வெலிகம பிரதேச சபைக்குள் தவிசாளரின் உத்தியோகபூர்வ அறைக்குள் நுழைந்து தவிசாளர் லசந்த விக்ரமசேகரவை கொலை செய்த சந்தேக நபர்கள் மோட்டார் சைக்கிளில் தப்பிச் சென்றனர். வெலிகம பிரதேச சபையிலிருந்து சுமார் இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மாத்தறை நுபையிலிருந்து அக்குரச நோக்கி செல்லும் வீதியில் உள்ள அமலகுட சந்தியில் குற்றவாளிகள் தப்பிச் செல்லும் காட்சிகள் கண்டறியப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிச் சூட்டை நடத்திய இரண்டு சந்தேக நபர்களும் ஒரே மோட்டார் சைக்கிளில் சிறிது தூரம் பயணித்து அதன் பின்னர் இரண்டு மோட்டார் சைக்கிள்களுக்கு மாறியிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இதேவேளை துப்பாக்கிச்சூடு நடத்தி கொலை செய்யப்பட்ட வெலிகம பிரதேச சபை தவிசாளர் லசந்த விக்ரமசேகரவின் பூதவுடல் அவரது வீட்டுக்கு இன்று முற்பகல் கொண்டுவரப்பட்டது. கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியில் போட்டியிட்ட லசந்த விக்ரமசேகர வெலிகம பிரதேச சபையின் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டதுடன் அவர் மூன்று பிள்ளைகளின் தந்தையாவார். இறுதிக்கிரியைகள் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறவுள்ளன. இதனிடையே இந்த கொலையுடன் தொடர்புடைய விசாரணைகள் குறித்து பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இன்றைய சபை அமர்வில் கருத்து வெளியிட்டார்.
මම ඊයේ දිනේම මේ සිද්ධිය අනාවරණ වහාම ඍජු
நேற்று இந்த சம்பவம் இடம்பெற்ற உடனேயே பொலிஸ் மா அதிபருக்கும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சிரேஷ்ட பொலிஸ் மா அதிபர் கரவிட்டவுக்கும் உடனடியாக உத்தரவு பிறப்பித்தேன். உடனடியாக இத்தொடர்பில் சட்டத்தை நடைமுறைப்படுத்தி விசாரணைகளை துரிதப்படுத்துமாறு பணிப்புரை விடுத்தேன். நான்கு போலீஸ் குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. தற்போது கொலை தொடர்பான வெற்றிகரமான தகவல்கள் கிடைத்துள்ளன. இரண்டு அல்லது மூன்று நாட்களில் கொலையுடன் தொடர்புடையவர்களை கைது செய்வோம். நான்கு போலீஸ் குழுக்களும் வேகமாக செயற்படுகின்றன. பல தகவல்கள் கிடைத்த வண்ணம் உள்ளன. அவர் அவ்வாறு கொலை செய்யப்பட்டமை தொடர்பில் நாம் கவலை அடைகின்றோம். நேற்று இது தொடர்பில் பாராளுமன்றத்தில் தெளிவுபடுத்தினேன். யாராக இருந்தாலும் பாதாள உலக குழுவினரோ அல்லது பொதுமக்களோ அல்லது வேறு சட்டவிரோத செயற்பாடுகளை செய்யும் யாராக இருந்தாலும் அனைவரின் உயிரையும் பாதுகாப்பதற்கு அரசாங்கம் என்ற வகையில் தலையீடு செய்துள்ளோம். அனைத்து உயிர்களின் மதிப்பு எமக்கு நன்றாக தெரியும். எனவே அனைத்து உயிர்களையும் பாதுகாப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம்.
බැඳිලා ඉන්නවා.
இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமையிலான எதிர்க்கட்சியின் உறுப்பினர்கள் வெலிகம பிரதேச சபை தவிசாளரின் கொலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு உடை அணிந்து சபைக்கு இன்று வருகை தந்தனர். கொலை செய்யப்பட்ட தவிசாளர் தனக்கு உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாக தெரிவித்து போலீஸ் மா அதிபரிடம் பாதுகாப்பு கோரியதாக எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். அரசாங்கத்தின் குற்றப்பதிவேட்டில் பதிவு செய்யப்பட்ட குற்றவாளிகளுக்கு பாதுகாப்பு வழங்குவதற்கு எவ்வித தேவையும் இல்லை என இதற்கு பதிலளித்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்தார்.
ලසන්ත වික්‍රමසේකර වැලිගම ප්‍රාදේශ සභාවේ සභාපති.
வெலிகம பிரதேச சபை தவிசாளர் லசந்த விக்ரமசேகர கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தோராம் தேதி போலீஸ் மா அதிபருக்கு கடிதம் எழுதியுள்ளார். நீதிமன்றத்திற்கு வருகை தரும் சந்தர்ப்பத்தில் தன்னை கொலை செய்ய முயற்சி இருப்பதாக அவர் அந்த கடிதத்தில் கூறியுள்ளார். நேரடியாக போலீஸ் மா அதிபருக்கே கடிதம் எழுதியுள்ளார். எனது கடமை நேரத்திலும் அதற்கு பின்னரான நேரத்திலும் பொருத்தமான பாதுகாப்பை பெற்றுத்தருமாறு கோரிக்கை விடுத்துள்ளார். அவருக்கு பாதுகாப்பு வழங்க அரசாங்கம் மறுத்துள்ளது. அவ்வாறாயின் பிரதேச சபை தவிசாளர் பிரதேச சபைக்கு வருகை தந்து பொதுமக்களுக்கு சேவை செய்ய சுதந்திரம் இல்லையா? வளமான நாடு இதுவா அழகான வாழ்க்கை? வளமான நாடு உருவாக்கப்படவில்லை, கொலை கலாசாரமே உருவாக்கப்பட்டுள்ளது. பிரதேச சபை தவிசாளருக்கு பாதுகாப்பு வழங்காமைக்கான பொறுப்பை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு அரசாங்கமே பொறுப்பு கூற வேண்டும்.
ඒ වගකීම බාර ගන්නට ඕන. රජය වග කියන්නත් ඕන.
යම්කිසි පුරවැසියෙක් තමන්ගේ ආරක්ෂාව ඉල්ලලා පොලිස්
கௌரவ சபாநாயகரே, ஒரு பிரஜை தனக்கு உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாக தெரிவித்து போலீஸ் மா அதிபருக்கு கடிதம் எழுதுகிறார். எனினும் அவரது கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறாயின் நாட்டு மக்களின் பாதுகாப்பு தொடர்பில் என்ன கூற முடியும்? எமக்கு எதிராக விரல் நீட்டவும் உங்களால் முடியும். தவிசாளர் லசந்த தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக நேரடியாக போலீஸ் மா அதிபருக்கு அறிவித்துள்ளார். நீங்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை. வரலாறு தொடர்பிலும் அவரின் செயற்பாடுகள் தொடர்பிலும் நீங்கள் தனியாக பார்த்து கொள்ளுங்கள். எனினும் பொதுமக்களுக்கான தினத்திலேயே அவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். யார் தொலைபேசியில் அழைப்பெடுத்தது என நேரம் வரும்போது கூறுகிறோம். யார் சட்டத்தரணி எனவும் கூறுகின்றோம். எனக்கு பிள்ளைகள் இருக்கின்றனர். போதைப்பொருள் கலாசாரம் முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்று நாங்கள் நம்புகின்றோம். நாம் ரேஸ் ஓடுவதாக எம்மை தூற்றினீர்கள். போதைப் பொருளை ஒழிக்கும் செயற்பாடுகளை முன்னெடுங்கள். அதற்கிடையில் பாதாள உலக குழுவினரை பாதுகாக்கும் செயற்பாட்டில் ஈடுபட வேண்டாம்.
අපරාධ කරුවන්ට ආරක්ෂා කරන්න ලෑස්ති වෙන්න එපා. එතුමාට උසාවියෙන් තීන්දුව කළා නැත්නම්
நீதிமன்றம் அவரை குற்றவாளி என அறிவிக்கவில்லை. அவர் சந்தேக நபர் மாத்திரமே. அதற்காகவே கட்சி என்ற ரீதியில் அவருக்கு வேட்புமனு வழங்க நடவடிக்கை எடுத்தோம். பாதுகாப்பு வழங்கப்படாமையின் ஊடாக பட்டப்பகலில் அவர் கொலை செய்யப்பட்டுள்ளார்.
අදවල් ඔහුව ඝාතනය කරන කටයුතු
ඊයේ දිනේ ඝාතනයට ලක් වූ ලසන්ත
நேற்று கொலை செய்யப்பட்ட லசந்த விக்ரமசூரிய எனப்படும் மிதிகம லசா போலீஸ் தகவல்களுக்கு அமைய பதிவு செய்யப்பட்ட ஒரு குற்றவாளி, ஐஆர்சி குற்றவாளி. அவ்வாறு இல்லையாயின் அரசாங்கத்தின் குற்றப்பதிவேடுகளில் பதிவு செய்யப்பட்டதொரு குற்றவாளி. அவ்வாறானவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க போலீஸ் திணைக்களத்துக்கு இயலுமை இல்லை. பதிவு செய்யப்பட்ட குற்றவாளிகளுக்கு பாதுகாப்பு வழங்க முடியாது.
ආරක්ෂාව දෙනවා. පොලිස් දෙපාර්තමේන්තුවට හැකියාවක් නැහැ ලියාපදිංචි අපරාධකරුවන්ට ආරක්ෂාව දෙන්න.
අපරාධ මේ මේ
குற்றவாளி அல்லது போதைப்பொருள் கடத்தல்காரர் என கூறி நழுவி செல்லும் போக்கு காணப்படுகிறது. இது என்ன அரசாங்கம்? அவ்வாறு செய்வதற்கு நீங்கள் தேவையில்லை. சிறுபிள்ளைக்கு வழங்குங்கள்.
නෑ. ඔක ළමයෙකුට බාර දෙන්න. අපි අහනවා විපක්ෂ මහත්තුරුන්ගෙන් කොහොමද
எவ்வாறு உடையணிந்து கொண்டு இவ்வாறு கருத்து தெரிவிக்கின்றீர்கள் என எதிர்க்கட்சி உறுப்பினர்களிடம் வினவுகின்றேன். எவ்வாறு உடையணிந்து கொண்டு போதைப்பொருள் வியாபாரத்துக்கு முன்னிற்கின்றீர்கள்? எவ்வாறு திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடுவோருக்காக முன்னிற்கின்றீர்கள்? ஆயிரத்தி முன்னூற்று ஐந்தாம் இலக்க இரண்டாயிரத்து பதினைந்து ஐஆர்சி ஆவணங்களுக்கு அமைய பி பிரிவின் பிரதான குற்றவாளி. வழக்கிலக்கத்தோடு கூறுகின்றேன், மூன்று தடவைகள் அவருக்கு ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. மாக்கந்துர மதுஷை கொலை செய்து தொண்ணூறுக்கும் மேற்பட்ட அரசியல்வாதிகளின் பெயர்கள் பகிரங்கப்படுத்தப்பட்டிருந்தன. அந்த பெயர் பட்டியல் மதுஷின் சடலத்தோடு மண்ணுக்குள் புதைக்கப்பட்டது. நாட்டின் வெவ்வேறு பகுதிகளிலும் வீதிகளிலும் கொலை செய்யும் கலாசாரத்தை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளோம். பாதாள உலக குழுவினரோடு தனக்கு தொடர்பு இல்லையாயின் நாமல் அது தொடர்பில் அச்சமடைய தேவையில்லை. ஒரு விடயம் எமக்கு தெரியாது. சிலரின் கைத்தொலைபேசியின் நாமல் சேர் என இலக்கம் சேவ் செய்யப்பட்டுள்ளது. எனது சார் ராஜபக்ச என சேவ் செய்யப்பட்டுள்ளது. அந்த தொலைபேசிகளில் அவ்வாறு சேவ் செய்யப்பட்டுள்ளது. பெக்கோ சமனின் தொலைபேசியில் அனைத்து தகவல்களும் இருக்கின்றன. இந்த நாமலா அல்லது வேறு நாமலா என தெரியவில்லை. அது எமக்கு தெரியவும் தெரியாது. எனது சார் ராஜபக்ச இந்த குடும்பத்தின் ராஜபக்சவா அல்லது வேறு குடும்பத்தின் ராஜபக்சவா என எமக்கு தெரியாது. எனவே பதற்றப்பட வேண்டியதில்லை.
සමහර විට අහන්න දෙයක් නැහැ. මොකද මං කලින් කිව්වා වගේ අබ කාපු අයගේ මොලේ දනවා මුළු ඇඟම.